Kallakurichi மாவட்டம் சின்ன கொல்லியூர் கிராமத்தில் தனியாக வசித்து வந்த சின்ன பொண்ணு என்ற மூதாட்டியை கொலை செய்துவிட்டு ஆந்திராவிற்கு தப்பி ஓடிய இளைஞரை கைது செய்த தனிப்படை போலீசார் ஆறு கிராம் கம்மலையும் பணத்தையும் கைப்பற்றினர். கொலையான மூதாட்டியின் எதிர் வீட்டில் வசித்து வந்த இளைஞர் கணேஷ் கடந்த ஒன்பதாம் தேதியன்று இரவு வீட்டிற்குள் வந்து பணப்பையில் இருந்த இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பணத்தை எடுத்ததாகவும், அப்போது மூதாட்டி சத்தம் போட்டதால் புடவை முந்தானையால் இறுக்கி கொன்றதாக வாக்குமூலம் அளித்துள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.